எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் இறைவனின் செயல் திட்டம் புரியாத புதிர். ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு நீ தலைப்பு டிஸ்கஸ் பண்ணலாமா? ஒரு நபர் அவருடைய ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து போட்டில் போகிறாங்க, ஆழ்கடலுக்கு போகிறாங்க. திடீர்னு பயங்கர மள்ளம், வெள்ளம், புயல் அதெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சதுனால அந்த கப்பல், அந்த போட் வந்து பயங்கரமாக ஆடிடுச்சு. எல்லாரும் உயிர் தப்பிக்கிறதுக்காக குதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க தண்ணியில். எல்லாரும் நீஞ்சல்லாம் தெரியும், ட்ரை பண்ணுறாங்க. கடைசியில் பார்த்தா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டைரக்ஷனில் போயிட்டாங்க. அப்படி அந்த நபர் வந்து எங்கே போய் சேர்றாருன்னா, ஒருத்தர் ஒரு புது ஐலண்டுக்கு போயிடுறாரு. அங்கே போய் அந்த ரொம்ப ஒரு 2 கிலோமீட்டர் நீந்திரிப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டயர்டில் அப்படியே மயங்கி விழுந்துட்டார். நல்லா வெளிச்சம், சூரிய வெளிச்சம் போடும்போது தான் எழுந்தே பார்க்குறாரு. எழுந்து பார்த்தா அவர் வந்திருக்கிற இடம் ரொம்ப புதுசு. பின்னாடியே இவரோட உடஞ்சி போன அந்த போட் இருக்குல்ல, அதோட பார்ட்ஸ் எல்லாம் வந்து அங்கே வந்து சேருது. இப்போ இவங்க கடலுக்குள்ளே போனால் சாப்பிட்றதுக்கு ஃபுட்டெல்லாம் எடுத்துன்னு போயிருப்பாங்கல்ல, அதாவது அந்த போட் வந்து இனிமேல் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் கொஞ்சம் டேமேஜ் கண்டிஷனில் வந்து அவருக்கு கிடைக்குது. இவங்க நண்பர்லாம் ஒரு ஒருத்தரும் குதிச்சாங்களா, அவங்களாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. இப்போ தனி ஆளாக ஒரு புது தீவில் மாட்டிக்கிட்டார். இவர் அப்படியே அந்த இறைவனை வேண்டுறாரு, என்னப்பா இப்படி ஆயிடுச்சு, நான் எப்படி திரும்பி ஊருக்கு போவேன், அவரோட ஊருக்கு போகிறதுக்கு வழியும் தெரில, யார் வந்து காப்பாற்றுவா, ஏன்னா போகிறதுக்கு போட்டும் இல்லை, ஃபுல் கடலும் நீந்த முடியாது, என்ன பண்ணுறதுனே தெரில. அப்போது அங்கே உலாத்துறாரு. அந்த நிலம் தானே அந்த பக்கம், அங்கே இருக்கிற மரங்கள் இருக்க பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்றாரு. இவங்களும் போட்டில் அன்னைக்கு கொண்டு வந்தது இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் கிடச்சிருக்கு, அதையும் கொஞ்ச நாள் வச்சு ஓட்டுறாரு. இப்போ இவருக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, எத்தனை நாள் இப்படி கஷ்டப்படணும், எப்படியாவது உதவின்னு கேட்கணும், யாரை கேட்கறது, புரியுதுங்களா? இப்போ ஃபோன்னா ஃபோன் பண்ணலாம், அதெல்லாம் என்கிட்ட இல்லை. இப்போ ரொம்ப வருத்தத்தில் தினசரி ப்ரேயர் மட்டும் பண்ணிகிட்டே இருக்கார், கடவுளை காப்பாற்று, கடவுளை காப்பாற்றுன்னு. இப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, சரி எவ்வளோ நாள் நம்ம நிற்கிறோம் தெரியாது இல்லை, இந்த போட் இருக்குல்ல, அந்த போட்டோடைய பார்ட்ஸை வச்சு ஒரு சின்ன குடிசை மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிப்போம், அதுக்குள்ளே தங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அந்த போட்டை உடச்சி ஒரு சின்ன ஹட்டு மாதிரி ரெடி பண்ணிக்கிறாரு, வீடு தங்குற மாதிரி பண்ணிக்கிறாரு. அந்த நிலப்பரப்பில் இருக்கிற மரங்கள் இருக்க பழங்கள் எதெல்லாம் கிடைக்குதோ அதை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. இப்படி பண்ணிட்டு இருக்காரு. இப்படியே நாட்கள் போயிடுச்சு. ஒரு 15-20 நாள் ஆயிடுச்சு. இவரான ஒரு விரக்தி இருக்கு மனசுக்குள்ள, திரும்பி ஊருக்கு போக முடியுமா, அப்படியா முடியாதா அப்படின்ற விரக்தி இருக்கு. ஆனால் தினசரி கடவுள் கும்பிடுறது கும்பிட்டுட்டு தான் இருக்காரு. ஒரு நாள் இவர் எழுந்து உணவுக்காக ஊருக்குள்ளே போகிறாரு. இந்த மரங்கள்ல ஏதாவது பழங்கள்லாம் கிடைக்கணும், அதுக்காக போகிறாரு. சாப்பிட்டுட்டு திரும்பி வரும்போது இவர் பார்க்குற காட்சி இவர் வந்து ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. இவர் வந்து கட்டி வச்சிருந்தார்ல அந்த குடிசை மாதிரி ஒரு வீடு, அது அப்படியே பத்தினு எரியுது. பயங்கர தீப்பிழம்பா எரியுது. மனசு ஒடிஞ்சு போயிட்டார். தங்குறதுக்கு ஒரு இடம் இருந்தது, கொஞ்ச நாளுக்காவது சாப்பிட்றதுக்கு இது கிடைக்குது, தங்குறதுக்குன்னு ஒரு இடம் இருந்தது, அதுவும் போயிடுச்சே, என்ன கடவுளை இப்படி வச்சு செய்யறேன்னு சொல்லிட்டு டெய்லி ப்ரே பண்றாருல, கடவுள் உதவுவார் உதவுவார்னு நினைக்கிறாரு. இருக்கிற கொஞ்ச நாள் தங்குறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தா அந்த ஏற்பாடும் இல்லாமல் போயிடுச்சு. அது எப்படி எரிஞ்சதுன்னு தெரியல, ஆனால் எரிஞ்சிச்சு. ரொம்ப சோகமா இருக்காரு. அடுத்த நாள் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய கப்பல் வந்து அந்த கரைக்கு வருது. அங்கே இருக்கிறவங்க இறங்கி வந்து இந்த தீவுல தேடுறாங்க. பார்த்தா இவரை பார்க்குறாங்க, வாங்க கூட்டின்னு போறேன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ இவருக்கு என்ன அதிசயம்னா, இவங்க எப்படி வந்தாங்க, இந்த கப்பல்காரங்க எப்படி வந்தாங்க அப்படின்னு தெரியல. அப்புறம் கேட்குறாரு, இல்லை நேற்று ஏதோ தீயெல்லாம் எரிச்சிங்கல்ல, இந்த மாதிரி அதாவது அனாதையாக விடப்பட்ட மக்கள் இருக்காங்களா, அவங்க உதவின்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி தீயை தான் எரிப்பாங்க. அந்த தீயை கப்பல்லேருந்து பார்க்க முடிஞ்சதுன்னா அவங்க வந்து உதவிக்கு வருவாங்க. இது வந்து ஒரு சைன் லாங்குவேஜ், இது இவருக்கு தெரியாது, ஆனால் இது இயற்கையாக நடந்திருக்கு. அதனால இவங்க வந்து பத்திரமா அவரை கூட்டின்னு போயிட்டு அவரோட ஊருக்கு கொண்டு போயிட்டாங்க. இந்த ஹோல் எபிசோட்ல நமக்கு என்ன புரியுது, இவருக்கு இந்த ஊருக்கு வந்து கரை ஒதுங்கினாரு, இவர் கூட இவரோட போட்டும் வந்து கரை ஒதுங்கி இருக்கு. அதனால கொஞ்சம் உணவுப் பொருட்கள்லாம் இவர் கொண்டு வந்ததும் இவருக்கு கிடைச்சது. பாக்கி ஃப்ரெண்ட்ஸோட கதை நமக்கு தெரியவே தெரியாது. ரெண்டாவது வந்து இவர் தங்குறதுக்காக ஏற்பாடு பண்ண அந்த ஹட்டு, அந்த குடிசைன்றது அடுத்த நாள் இல்லை சில நாட்கள்ல எரிஞ்சு போச்சு. அது எப்படி இருக்கும் பாருங்க, மனசு ஒடிஞ்சு போயிருப்பார்ல. ஆனா அது எரிஞ்சதுனாலதான் தூரத்துல யாரோ ஒருத்தருக்கு பார்த்துருக்காங்க, காப்பாத்த வந்திருக்காங்க. இப்போ கடவுளோட உதவி அன்னைக்கு எரியும் போது இவர் என்ன சொல்றாரு, கடவுள் நம்மளுக்கு இது பண்ணிட்டாரு, தண்டிச்சிட்டாரு, கடவுள் நம்மள துக்கத்தை கொடுத்துட்டாரு அப்படிதான் நினைச்சாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் வந்து ஒரு கூட்டினும் போகுது. இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது, கடவுளோட செயல் திட்டம் வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் நடைமுறையில பார்க்கும்போது ஒரு புரியாத புதிராக தான் இருக்கும். என்ன, ஏன், எப்படி, கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். ஆனால் எல்லாமே ஒரு நன்மைக்கு தான் பின்னாடி அப்படின்னு நினைச்சா அது நமக்கு வந்து எல்லா நிகழ்ச்சிகளும் நடந்து போகும்போது தான், முடியும் போது தான் நமக்கு தெரிய வரும். இறைவனுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா விஸ்வ கல்யாணக்காரின்னு சொல்றோம். விஸ்வம்னா உலகம், கல்யாணக்காரன் நன்மை செய்பவர். இறைவன் உலகத்துல இருக்க எல்லாருக்கும் நன்மை செய்பவர் தான். சிவன் வந்து அன்பே சிவம் தான். அவரால் வந்து யாருக்கும் துக்கம் கொடுக்க முடியாது. கடவுள் அப்படிப்பட்ட டைப்பு கிடையாது. நம்ம தான் கடவுள் வந்து கோவம் வரும், கண்ணால் திறந்து நெற்றி கண் வச்சு எரிச்சிருவார், இதெல்லாம் கதைகளை நம்ம உருவாக்கிட்டோமே தவிர இறைவன் வந்து அன்பின் கடல் தான். நம்ம உதவின்னு கூப்பிட்டா ஓடி வர்றதுக்கு தயாராக தான் இருக்கிறார். சரியா? அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அவங்கவுங்க லைஃபே அவர் எடுத்துக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இங்கே பொருந்துன்றதான் திரும்ப சொல்கிறேன். இப்போ உங்களுடைய 5 வயசுல நீங்கள் வந்து ஒரு எல்கேஜி யூகேஜி படிச்சிருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து உங்களுடைய பென்சிலையோ ரப்பரையோ பக்கத்தில் இருக்கவங்க திருடிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடி தட்டி நடக்கும், கரெக்டாக ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நடக்கும். ஆனால் உங்களுக்கு 10 வயசு ஆகும்போது இந்த நிகழ்ச்சி நினைச்சு பார்க்க ரெண்டு பேருமே சிரிப்பீங்க, கரெக்டாக? 10 வயசுல வேற ஏதோ பிரச்சனை இருக்கும், அது 15 வயசுல திரும்பி பார்க்கும் அது சிரிப்பாக இருக்கும். வாழ்க்கை ஃபுல்லாக அப்படிதான். இப்போ இன்னைக்கு நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எனக்கு வந்து 53 வயசு ஆகுது. இன்னைக்கு என் குழந்தைங்க வந்து 12th முடிச்சு காலேஜுக்கு போகணும். அந்த ஃபீஸோடைய போராட்டத்தில் இருக்கேன். கண்டிப்பாக 5 வருஷம் அப்படி போய் திரும்பி வாழ்க்கையை பார்க்கும்போது என்ன தோணும்? என் குழந்தைங்க காலேஜ் படித்து முடிச்சிருப்பாங்க, ஃபீஸ் கட்டியிருப்போம், அன்னைக்கு வந்து காலேஜ் முடிச்சு அவங்க நல்ல வேலையில் இருப்பாங்க. இந்த காட்சியெல்லாம் நம்ம அன்னைக்கு யோசிக்க முடியும். ஆனால் இன்னைக்கு அதை நினச்சி வருத்தப்பட்டு இருப்போம். ஆனால் அன்னைக்கு நினச்சி பார்க்கும்போது எப்படி எப்படியோ கடந்து வந்ததை நினச்சி சந்தோஷப்படுவோம். வாழ்க்கையே இவ்வளோதாங்க. அவ எப்படி இருந்தால் நல்லது? ஏன் ஒரு சம்பவம் நடக்கும்போது துக்கப்பட்டுட்டு 5 வருஷத்துக்கு அப்புறம் அதை நினைச்சு திரும்பி பார்க்கும்போது சந்தோஷப்படுறதுக்கு பதிலாக இப்பவே சந்தோஷமா இருக்கலாம்ல. ஏன்னா பகவத்கீதை சொல்லுது, எது நடந்திருக்கிறதோ நன்றாகவே நடந்திருக்கிறது, எது நடந்து கொண்டிருக்கிறது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க போகுதோ நன்றாக நடக்க போகுது, முக்காலமும் நல்லதுதான். ஏன் கவலைப்படுறீங்க? என்ன நடக்குமோ அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு நினைங்க. உங்களுக்கு எப்பவுமே உங்க மேல நம்பிக்கை இருக்கணும், இறைவன் மேல நம்பிக்கை இருக்கணும், இந்த வாழ்க்கைன்ற டிராமா மேல நம்பிக்கை இருக்கணும், உங்க பரிவாரத்து மேல, உங்க குடும்பம், சொந்தம், பந்தம், நண்பர்கள் எல்லார் மேலேயும் நம்பிக்கை இருக்கணும். அப்பதான் வாழ்க்கையை நம்ம ஸ்மூத்தா கொண்டு போக முடியும். சரியா? அப்ப இந்த கதை உணர்த்துறது வந்து இறைவனோட பரமாத்மா ராஜயோகத்துன்னு சொல்றார், என்னுடைய செயல் திட்டங்கள் வந்து நிறைய பேருக்கு புரியவே புரியாது. என்ன உட்காந்து யோசிச்சாலும் அது எல்லாருக்கும் கிடைக்காது. ஆனா எல்லாமே நன்மைக்காக தான் நடக்குது. இந்த டிராமாவே நல்லது அப்படின்னு தான் பரமாத்மா சொல்றார். இந்த கல்பம் நல்லது அப்படின்னு தான் பரமாத்மா சொல்றார். ஸோ இன்றைக்கு ஒரு நாள் நடக்கிற நிகழ்வை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை மோசமாயிடுச்சு, வாழ்க்கையை போர் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறது அர்த்தம் கிடையாது. அது அடுத்தடுத்த சீனுக்கான ஒரு முன்னோட்டம், அவ்வளோதான். இன்னைக்கு சீன் வந்து ஒரு மாதிரி டஃப்பாக இருக்குன்னா நாளைக்கு நல்ல நாள் வரப்போகுதுன்னு அர்த்தம். இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நீங்கள் நம்பினா நல்லது. இந்த சம்பவம் கேள்விப்பட்டேன், படித்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அது உங்க கூட ஷேர் பண்ணலான்றதான் இந்த வீடியோட நோக்கம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.